ஆஃப்ரான்சிஸ்கோ எழுக்கிற அல்லது அதாவது சென்னையில் இருக்கிறேன்னா இந்த சந்தேகப்புறக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உணர்வையே எனக்கு நீங்க இப்ப யோசிச்சிருக்காங்க உலகின் மதிப்பு மிக்க அமெரிக்கா நட்ட வாழ்வில இந்திய வசுசலாலே மக்களான உங்களுடைய பார்க்கும்போது எனக்கு பொறுமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாவும் இருக்கு இத்தனை இந்திய உணவுகள இங்க பார்க்கும்போது இந்தியாவுல ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உறவு எடுத்துக்கில்லை அமெரிக்கா என்பது இந்திய இருக்கிற நாடாக எப்போவுமே இருந்திருக்கு தொழில் முதலீடு இருக்க நான் வந்திருந்தாலும் என் இடிய இந்திய சிம்மங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ அங்கே இருந்திருக்க அமெரிக்காவில் அதிகமான அளவு குடிவெர்ந்தவர்கள் எண்ணிக்கையில் இந்திய மக்கள் ரெண்டாவது நடந்திருக்காங்க புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்காங்க அவங்களை நேர அழைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்கே வளர்ந்ததில்லை ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து கொண்டிருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்முடைய இந்திய உடைய பெருமை இதுதான் அமெரிக்காவுடைய வளம் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துடியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணைத் தூண்டர் சீகரித்தவர்கள் அத்தோடு அவருக்கு துறைகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு நியூஸுடன் இணைந்திருங்கள்